வா ஓ <laughs> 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 <laughs>

சரியான வஞ்சனம் பண்ணுறாடா பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணுவோம் அது மாதிரி ஐயா சின்ன பிள்ளை

அதலே சோதனை ஆ எங்க அண்ணியோட போய் அண்ணி அண்ணி ஒரு 1 லிட்டர் பால் கறந்து ஏத்து போய் இந்த மாதிரி ஹாஸ்பிடல்ல சேத்து என் மண்டாட்டிய அதனால பால் கறந்து ஏத்து போய் டீ போட்டு குடிச்சிட்டு வர என் யா மண்டாட்டி அதே என் அண்ணி அதே பேரி பேசுறா அண்ணா அண்ணி தெய்வத்துக்கு சமமாச்சே தெய்வத்துக்கு நான் அண்ணியாவா சரியான பண்ணீங்க ஓயோ பால் கறக்க விட மாட்டேன்டாவா அடி அவங்க பாங்க விடல ஆமாங்க இது மாதிரி அவள நாள் கொடுமை அனுபவிச்சி ஆமா இவ்வளவு ஆயி இதுக்கு ஒரு முடிவு கட்டாட்டி நானா பண்ண பண்ண நேரா வந்தங்க நான் போய் ஒரு பஞ்சாயத்து ஆளை கூப்பிட்டு இந்த மாதிரி பாகப் பிரண பிரிச்சிட்டாங்க ஐயா இதுக்கு என்ன வழி அப்படினு கேட்டங்க அவர் ஒரு நல்ல ஆலோசனை சொன்னார் நல்ல மனுஷன் ஆமா சொல்லிரு பாரு நல்ல ஆலோசனை சொன்னார் எடா சொன்னாரு டேய் ஒண்ணுந்து மேல் பாங்க இல்லையா தண்ணி மரத்துல அடி பாங்க உண்டு ஆமா உன் அண்ணன் எப்ப தண்ணி மரத்துல ஏறறா எல்லி ஆளுறான்னு பாத்துக்கிட்டே இரு அவன் மேல ஏற நேரத்துல கீழ வாள் நல்ல ஆமா <laughs> <laughs> கள்ளீர்காட்டா தருமாட்டம் சொல்ல படா முடியாது படாமுடியுது நான் தருமான்னு சொல்லலா ஒத்தன் மறிஞ்சுதேண்ணா நன்ன நாங்க கேக்குறீங்க மத்த மேல காரணம் அங்கதாங்க கைவேட்டு மூங்கு தண்ணி சொல்லிக்கிறேன் ஏழு காலத்து பேசுறோம் ஆஹ் ஜாய் மும்பை என்ன பண்ணுனா அருகு தேவை நாங்க பயிக்கலாண்ணா நானு மேல பாச பேச பயக்கலாண்ணா ஹே மலையிருக்கான் மரம் எஞ்சுருக்கான் ஒச்சிருக்காரோ ஆமா அங்க பேசுறான் ஏங்க உங்கள்கிட்ட சொல்றேன்னு உன்கிட்ட சொல்ல முடியும் கடையை சொல்றான்

யா ஒரு அண்ணன் தம்பி என்றால் விட்டுக் கொடுற மலபான் அவங்க கூடையயா அந்த பஞ்சாயத்து பேசணும் தப்பறகட்டோம். உன் பஞ்சாயதக்காரன் சொன்னானே. ஆமா இதெல்லாம் யாருக்கு நேష్టం? யாருக்கு நேష్టం? மாடு செத்தது யாருது? எங்க? ஏய் பாய தண்ணி போக போக மாட்டாங்க. அண்ணன் பாசம்.